அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. இன்று நாம் பாஞ்சாலியின் சபதம் பற்றி பார்க்கலாம். மகாபாரதத்தின் மிகவும் முக்கியமான பெண் பாத்திரம் கற்பின் கனலி திரௌபதி அம்மன் ஆவார். ராமாயணமும் சரி, மகாபாரதமும் சரி, பெண்ணை மையப்படுத்தியே அமைந்தவை. இந்த இரண்டு காப்பியங்களும் நமக்கு சொல்ல வரும் உண்மை என்றவன் என்னவென்றால், பெண் எங்கெல்லாம் அவமதிக்கப்படுகிறாளோ, வன்முறைக்கு உள்ளாக்கப்படுகிறாளோ அங்கு அழிவு நிச்சயம். பாரத தேசத்தை பொறுத்த மட்டில் பூமி ஒரு தாய், நாடு தாய் நாடு, ஆறுகள் குறிப்பாக கங்கை, காவிரி இவை யாவும் பெண்மையை போற்றுகிறது. இருப்பினும் இந்த மண்ணில்தான் இன்றளவும் பெண்மைக்கு எதிரான வன்முறைகள் தொடர்ந்து நிகழ்ந்து கொண்டிருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. சரி, இப்போது தாய் திரௌபதி ஏன் சபதமேற்றாள், எப்போது சபதமேற்றாள் என்பதை பார்ப்போம். நண்பர்களே, நமக்கு தெரியும், பாண்டவர்கள் சூது விளையாண்டு கௌரவர்களிடம் தோற்று அனைத்தையும் இழந்தனர். இதில் அதிர்ச்சி என்னவென்றால், இறுதியாக பாஞ்சாலியையும் பணயம் வைத்து தோற்றனர். இப்போது காவலனை அனுப்பி பாஞ்சாலியை அழைத்து வர ஆணையிடுகிறான் துரியோதனன். இப்போது காவலன் தாயிடம் வந்து சபைக்கு வருமாறு அழைக்கிறான். தாய் வர மறுக்கிறாள். விளக்கத்தை கேட்டு அறிகிறாள். சரி சொல், பாண்டவர்கள் தன்னை இழந்த பின் என்னை இழந்தனரா, என்னை இழந்த பின் அவர்கள் தோற்றனரா என்று. காவலன் விவரிக்கிறான். இல்லை தாயே, பாண்டவர்கள் தன்னை இழந்த பின் தான் உம்மை தோற்றார் என்று. இப்போது தாய் தைரியமாகவும் தெளிவாகவும் ஒரு விஷயத்தை விளக்குகிறார். சூது ஆடி தோற்ற பின் என்னை பணயம் வைக்கும் உரிமை பாண்டவர்களுக்கு இல்லை. நான் பாண்டவர்களின் மனைவி இல்லை. இப்போது நான் புவியாளும் திரௌபதனின் மகள் ஆவேன். நான் அடிமை இல்லை என்று போய் அவர்களிடம் சொல் என சொல்கிறாள். காவலன் திரும்பிச் சென்று விட்டான். இப்போது துரியோதனன் தன் தம்பி துச்சாதனனை அனுப்பி வன்முறையாக பாஞ்சாலியை சபைக்கு இழுத்து வருகிறான். அவள் கூந்தலை பிடித்து இழுத்துச் செல்கிறான் துச்சாதனன். துகில் உரியப்படுகிறது. கோவிந்த நாமம். கண்ணன் அந்த பரம்பொருள் துயில் கொடுத்து திரௌபதியை காப்பாற்றுகிறார். திரௌபதி வேள்வி தீயில் உதித்தவள். அவளின் கோபம் சபையை எரித்துவிடக்கூடும். ஆனால் பாண்டவர்களும் பீஷ்மரும் பொறுமை காக்க மன்றாடுகின்றனர். இப்போது தாய் திரௌபதி கேட்டாள், இந்த ஐவர் விடுதலை வேண்டும், இழந்த நாடு திரும்ப வேண்டும். அவள் அடிமை இல்லை என்பதை மற்றும் ஒரு முறை சபைக்கு தெரியப்படுத்துகிறாள். இந்த அவமதிப்புக்கு பழி தீர்க்கும் விதமாக தன் கூந்தலை விரித்து சபதம் ஏற்கிறாள். துச்சாதனனை கொன்று அவனின் இரத்தத்தால் என் கூந்தலை நனைக்கும் வரை என் கூந்தலை முடியேன் என சபதம் ஏற்கிறாள் தாய். பெண்கள் தங்களின் மீது அத்துமீறும் வன்முறைகள் நடக்கும்போது அவற்றை எவ்வாறு எதிர்கொள்ள வேண்டும் என்பதற்கு தாய் சிறந்த எடுத்துக்காட்டு. அவள் சபதம் போரில் நிறைவேறியது. அதனால்தான் திரௌபதி அம்மனாக இன்றளவும் எல்லா இடங்களிலும் கொண்டாடப்படுகிறார், வணங்கப்படுகிறார். நன்றி.